Now I call our principal of Athayi Arabic and Behavioral Exam Training Academy, Tariq Ustad, to give the vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப அற்புதமான இந்த வாரத்தினுடைய ஃபிளாக் ஹோஸ்டிங் ரொம்ப சிறப்பான முறையில முடிவு என்ற நிலையில இருக்கிறது. எழுவத்தெட்டு வாரம் வந்து நானும் ஒவ்வொரு வாரமும் நினைப்பேன், ரொம்ப நேரம் நிக்கிறாங்களே, ரொம்ப கவலையா இருக்கும். நம்ம உஸ்தாத்மார்கள்ட்ட கூட சொல்வேன், ரொம்ப நேரம் நிக்கிற மாதிரி வருது, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா நம்ம எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி என்பது ஒரு புது முயற்சி. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஸ்கூல்கள்ல இல்லாத, அரபு கல்லூரிகளே மதரசாக்களிலே இல்லாத ஒரு புது முயற்சியை நம்ம கையில எடுக்கிறோம். அந்த முயற்சியை எடுத்துதான் சிலர் பாராட்டுவார்கள், சிலர் இந்த அரபு கல்லூரிக்கு வேற வேலை இல்லையா, வார வாரம் பிளாக் ஹோஸ்டிங்ன்ற பேர்ல இது ரொம்ப அவசியமா இது என்று சிலர் சொல்வதுண்டு. எதுக்கு இவரு எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு வார வாரம்? சில பேர் வருவது சில பேருக்கு பிடிக்காது. அப்ப பிடிக்காத நபர் இங்க வரும்போது அவங்க சில கருத்துக்களை சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளுக்கு மத்தியிலே மாணவர்களுடைய ஒத்துழைப்பிலே, இந்த மாணவர்களுடைய அந்த முழுமையான ஒத்துழைப்பிலே எல்லாம் வல்ல இறைவன் எழுபத்தி எட்டு வாரம் நம்மை கடத்தி இருக்கிறான். இதற்கு காரணம் நம்முடைய பிரின்சிபாலா இருக்கக்கூடிய நானோ அலி மன்னனோ கிடையாது, இங்க அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களாகிய நீங்கள் தான். ஏன்னா உங்களுடைய ஒத்துழைப்பு, இது ஒரு புது முயற்சி, நம்மளை ஆர்வப்படுத்திக் கொள்வதற்கு. அரபு கல்லூரி மாணவர்கள் என்றால் அவர்களுக்கு உலகமே தெரியாது, அவர்களுக்கும் இந்த உலகத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. அவர்கள் நாலு பேர்கிட்ட கையேந்திதான் அவர்கள் வாழ்க்கை பொழப்பை நடத்தக்கூடியவர்கள். வீடுகளுக்கு போய் ஓதிதான் அவர்களுடைய பொழப்பு நடக்கிறது. அவர்கள் இந்த உலகத்திலே எதற்கும் லாய்க்கு இல்லை என்ற அந்த சித்தாந்தத்தை, அந்த மனோ தத்துவியலை இன்னைக்கு அப்படித்தான் இருக்குது. அதை உடைத்து ஆலிம்கள் எல்லா துறையிலேயும் வர முடியும். அதிலேயும் குறிப்பாக இந்த அத்தாயி அரபிக் கல்லூரி மாணவர்கள் வருங்காலத்திலே எல்லா துறையிலேயும் தடம் பதிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அற்புதமான முயற்சி. அதனால அற்புதமான இந்த நிகழ்வு இன்றைக்கு நம்முடைய கவலை, என் மனசுல இருந்த கவலைக்கு ஒரு மருந்தாக, ஒரு நிவாரணமாக இந்த மாணவர்களை இப்படி ஒரு ஆலோசனை நமக்கு சிந்திக்கிறதுக்கு இப்படி ஒரு, அதாவது எல்லாருக்கும் அந்த சிந்தனை வராது. நம்ம நிகழ்ச்சியை சக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், கான்செப்டை சக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். இருந்தாலும் எழுவத்தி ஒன்பதாவது வாரத்துல ஜஸ்ட் ஒரு மாற்றம், அந்த மாற்றம் மாணவர்களுடைய அடுத்த புத்துணர்ச்சிக்கான மாற்றம். நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு மிக்க நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நம்முடைய சார் அவங்க ஈஸ்வரன் சார் அவங்க வகித்திருக்கக்கூடிய அந்த பொறுப்பு இருக்கிறத நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அது போ அவங்க சாதாரணமா அந்த பொறுப்பு நீங்க அடைஞ்சிருக்க முடியாது. மிக மிக வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான அந்த பொறுப்பு இதுலதான் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அந்த சீஃப் செக்யூரிட்டி அந்த அந்த பாதுகாப்பு பொறுப்பு இருக்கிறதே. நம்முடைய கல்லூரியிலே ஹசனுல் ஆஷிக் என்கிற அந்த மாணவர் ஏழு வருடம் நம்ம கல்லூரியில முடிச்சு கராத்தேல பிளாக் பெல்ட், சிலம்பத்துல அவர் மாஸ்டரு, ஹைட் வெயிட் நல்லா இருப்பாரு. ஆனா இந்த போஸ்டிங்குக்கு தான் அவர் என்ன செஞ்சாரு, எக்ஸாம் எழுதினாரு. ரொம்ப கடினமான இது. அதுலயும் குறிப்பா வந்து அந்த உடல் செக்கப் சம்பந்தப்பட்டு அவர் வந்து எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டாரு, எல்லாமே கரெக்ட். கடைசியா என்னாச்சுன்னா அவருக்கு வந்து அந்த உடல் அந்த இது செக் பண்ணும் போது ஆஹ் அவர் சொன்னாரு, அந்த ரூம்ல என்ன செய்வாங்க, செக் பண்ணுவாங்க. அப்படி செக் பண்ணும் போது அவருடைய அந்த கால்ல ஏதோ நரம்பு சுருண்டதுனால அந்த அந்த மெடிக்கல் செக்கப்ல அந்த நரம்பு சுருண்டிருந்த ஒரு காரணத்திற்காக அவர் ரிஜெக்ட் செய்யப்பட்டார். என்ன சொன்னாரு, உஸ்தாத் நான் இவ்வளவு முயற்சி செஞ்சேன், குடும்பம் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணல, ஆனா அதெல்லாம் நான் பொருட்படுத்தாம நீங்களா சொன்னீங்க, நான் இவ்வளவு முயற்சி செஞ்சு இந்த இடத்துக்கு நான் வந்தேன், ஆனா கடைசி நேரத்துல எனக்கு இந்த வாய்ப்பு தட்டி போய் விட்டதே என்று வருத்தப்பட்டார். அப்ப நினைச்ச ரொம்ப ஆச்சரியமா. அப்ப நான் சொன்னேன், கவலைப்படாத, இனி நீ இதை அடையலைன்னா இனி இன்னொருத்தரால இதை அடைய முடியாது, நீ தொடர்ந்து முயற்சி செய், கண்டிப்பாக நீ உயர்ந்த அதிகாரியாக நீ வருவாய், உன்னை பார்த்து பல பேர் வருவார்கள்னு. இப்ப அதை பார்க்கும் போது யோசிக்கும் போது சார் எப்படி இவ்வளவு பெரிய பொறுப்பை நீங்க அடைஞ்சாங்கன்றது ஆச்சரியமா இருக்கு. அதுலயும் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவில, அதுலயும் வடநாட்டுடைய பாலிடிக்ஸ்ல, அதுலயும் தமிழ்நாட்டுல, அந்த தமிழ்நாட்டிலே கம்பம் பள்ளத்தாக்கிலிருந்து ஒரு டெல்லியே ஆச்சரியப்பட உயர்ந்த போஸ்டிங்ல போய் அதை நிற்கக்கூடிய அந்த அதை பார்க்கிற போது எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கும் நல்ல சிந்தனைக்கும் நல்ல எண்ணத்திற்கும் இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் என்றுதான் நம்மளை பார்க்க முடியுது. எல்லாம் வல்ல இறைவன் இன்னும் அவர்களுடைய வாழ்க்கையில மிக உயர்ந்த பதவியை அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. இந்த கம்பத்திற்கு இது ஒரு பெருமை தானங்க. நான் கூட ஆச்சரியப்பட்டு அலிமண்ண சொன்னாங்க, ஆஹ் அனுப்பும் போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, கம்பத்திலிருந்து இப்படி ஒரு போஸ்டிங்ல, அதுலயும் சீஃப் சென்ட்ரல் மினிஸ்டர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய செக்யூரிட்டியில ஒரு அதிகாரியாக கம்பத்திலிருந்து பணியாற்றுகிற போது நம் ஒவ்வொருவருக்கும் இது பெருமை. அதனால நாம என்ன செய்யணும், சார் அழகா சொன்னாங்க, ரொம்ப அற்புதமான கருத்து. அதற்காகத்தான் இந்த கல்லூரியை நடத்தப்படுது. இன்னைக்கு வந்து போதைக்கு அடிமையாக கூடியவர்கள் ரொம்ப, இன்னைக்கு இங்க பாத்தீங்க அப்படின்னா இங்க இருந்து இப்படி நைட் நேரத்துல கிராஸ் பண்ணி அங்க கம்பமெண்ட் காலனி அந்த சைடு லாஸ்ட் போனீங்கன்னா எத்தனையோ உங்கள் வயதுல இருக்கக்கூடிய வாலிபர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி போதை பழக்கத்திற்கு அடிமையாகி மோசமான நிலையிலே கிடக்கிறார்கள்.
இன்னைக்கு அதுதான் என்ன செய்யுது சர்வேவும் சொல்லுது. ஆனால் அந்த அத்தாயினுடைய முழுமையான நோக்கம் நீங்க பாருங்க, எயித்து முடிச்சுட்டு நீங்க வர்றீங்க, உங்களுக்கு உண்மையா கஷ்டமா தான் இருக்கும். உலகத்துல எல்லாரும் பைக் எடுத்துட்டு சுத்துறான், அவன் ஃப்ரீயா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். நம்ம மட்டும் ஒரு கேம்பஸ்ல காலையில எந்திரிச்சு நைட்டு வரைக்கும் ஒரு டைட் ஷெடியூல்ல ஒரு ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை சில நேரங்களிலே ஒரு ஒரு மாதிரியா இருக்கும். ஆனால் இது இப்ப தெரியாது. நீங்க ஏழு எயித்து முடிச்சுட்டு வர்றீங்க, ninth tenth eleventh twelfth college மூணு வருஷம் ஏழு வருடம் முடித்து நீங்கள் மார்க்க அறிஞராக, இன்னும் சொல்ல போனால் ஒரு டிகிரி ஹோல்டராக, அதை தாண்டி ஒரு சின்ன கெட்ட பழக்கம் கூட இல்லாத மா மனிதராக நீங்க வெளியே போவீங்க. அதுதான் பெரிய விஷயம். இன்னைக்கு பெரிய பெரிய டி டிகிரி படிக்கிறான், பிஹெச்டி படிக்கிறான், என்னென்னமோ படிக்கிறான், ஆனா விபச்சாரம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். பெரிய பெரிய போஸ்டிங்ல இருக்கிறான், மதுவுக்கு அடிமையானவனாக இருக்கிறான். ஆனால் நம்முடைய மிகப்பெரிய வாலிபம் பாதுகாக்கப்படுகிறது. இதுக்கு பிறகு நீங்க ஹார்ட் ஒர்க் இந்த ஏழு வருஷம் போடுறீங்க, டென்த் படிக்கிறீங்க, நாம்கா வாசுக்கு படிச்சு ஏதோ எக்ஸாம் பேப்பர்ல வாந்தி எடுக்காம அதை புரிஞ்சு படிக்கிறதுக்கு எப்படியாவது இன்னும் அதை எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆசிரியர்கள் வழிகாட்டுகிறார்கள். நம்ம ஒண்ணும் பெரிய கோடீஸ்வரம் கிடையாது. நம்முடைய கல்லூரியினுடைய நிலைமை என்னன்றது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு எப்படி வருமானம் நடக்கிறது, இந்த கல்லூரியினுடைய மல்லிகை கணக்கு என்ன, காய்கறி கணக்கு என்ன, பால் கணக்கு என்ன, எல்லாமே உங்க எல்லாருக்கும் தெரியும். இது ஏதோ பணக்காரராக, இது வந்து நான் ப்ராஃபிட் அமை அமைப்பு, இதுல எந்த ப்ராஃபிட்டும் கிடையாது. ஒரே ஒரு ப்ராஃபிட், இந்த அறுபது வாலிபர்கள் அவர்கள் ஒழுக்கத்திலே பாதுகாக்கப்பட்டு இன்ஷா அல்லாஹ் வரக்கால வருங்காலத்திலே சிறந்த தலைவர்களாக கல்வியாளர்களாக நீங்கள் உருவாக வேண்டும். அதுதான் நம்முடைய மிகப்பெரிய ஆசை. அதனால நீங்க என்ன செய்யுங்க, டென்த் லெவன்த் டுவெல்த்ல சார் பாருங்க, நம்ம மாணவர்கள் கூட அஞ்சு பேர் சிபிஎஸ் ஸ்கூல்ல லெவன்த் படிக்கிறாங்க. சிபிஎஸ் ஸ்கூல்ல படிச்சு இன்னைக்கு இவ்வளவு பெரிய போஸ்டிங் அடைய முடியுதுன்னா ஒரு சிறந்த ஹார்ட் ஒர்க்கும் நல்ல எண்ணங்களும் சிந்தனைகளும் ஆர்வமும் இருந்தால் நீங்களும் இது போன்ற உயர்வை அடையலாம். எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு அருள் புரிவானாக. நம்முடைய இந்த சிறிய அழைப்பு ஏற்று வருகை தந்த, இந்த விடுமுறை காலத்திலேயும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி வருகை தந்த ஈஸ்வரன் சார் அவர்களுக்கு மிக்க நன்றி நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது எதுவுமே எனக்கு தெரியாது உண்மையா. அதுதான் வரக்கூடிய காலத்துல சார் வந்து நேரம் கிடைக்கும் போது இந்த மார்ச் பாஸ்ட் அத மாதிரி மத்த மத்த விஷயங்களை நீங்க சொல்லி கொடுத்தா, ஏன்னா நீங்க அந்த பெரிய பெரிய ஆட்கள்கிட்ட அதெல்லாம் வந்து ஒரு தனி ட்ரைனிங், அது ஒரு தனி நாலேஜ். அது எப்படி ஒரு ஹேண்ட் ஷேக் பண்றது, எப்படி நம்ம ஒரு கெஸ்ட் வந்தா எப்படி பாக்குறது, அவங்களை எப்படி வரவேற்கிறது, அவங்களுக்கு எப்படி வந்து மார்ச் பண்றது, இதெல்லாம் ஒரு பெரிய கலை. வரக்கூடிய காலத்துல வாய்ப்பு இருந்தா கண்டிப்பாக நீங்க என்ன செய்யணும், ஒரு ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய மாணவர்களுக்கு ரொம்ப அஹ் நீங்க ட்ரைனிங் பண்ணுன்ற அந்த அந்த கோரிக்கையும் நான் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த எங்களுடைய பாசத்திற்குரிய அண்ணன்னு சொல்றதா அத்தான்னு சொல்றதான்னு தெரியல, அந்த மாதிரி ஒரு சிறப்புக்குரிய மனிதர் அலி மன்னன் அவர்கள் எந்த எந்த கோணத்திலிருந்து பார்த்தாலும் நமக்கு உதவியாளராக இருக்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு இன்னும் மென்மேலும் இந்த கம்பத்துல மிகப்பெரிய ஒரு எல்லை அடையணும் அவங்க. ஏன்னா நான் பாக்குறேன், அவங்க கூட எம்எல்ஏ எம்பி எல்லாம் சந்திக்க போயிருந்தேன், ஆச்சரியமா இருக்கு. எம்எல்ஏ அண்ணனை பார்த்தோன்னே எந்திரிச்சு நிக்கிறாங்க. இது அதிகாரத்தால் வரக்கூடிய அந்த எந்திரிப்பு அல்ல, அவர் மீது வைத்திருக்கிற அந்த மரியாதையால் வரக்கூடிய எந்திரிப்பு. காரணம் என்னன்னா, தன்னிலம் பொதுனா என்ன செய்யறாங்க, நிறைய சேவைகள் செய்யறாங்க. இன்னும் மென்மேலும் அவர்கள் சிறக்க வேண்டும், எங்களுடைய கல்லூரிக்கு இனி வரக்கூடிய காலத்திலே இன்னும் பக்கபலமாக இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இங்கு அமர்ந்து இவ்வளவு நேரம் அமைதி காத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்புப்படுத்திய மாணவர்களுக்கும் ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த காலையில இன்னைக்கு ஏழரைக்குன்னோட அஞ்சு மணிக்கு அஞ்சரைக்கு சுபுகு தொழுதோன மேட்டை போட்டு அந்த பேனரை போட்டு அதுக்கான ஏற்பாடுகளை செய்த உள்ள நம்முடைய இடங்களை கிளீன் செய்த எல்லா மாணவர்களுக்கும் மிக்க நன்றி. அதே மாதிரி இந்த வாரத்துல நம்ம நம்ம மதரசாவை வந்து தொடர்ந்து கிளீனிங் டிபார்ட்மெண்ட்ல டெய்லி ஒரு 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 கிளாஸ் மொத்த மதரசாவையும் கிளீன் பண்ணுன்ற ஒரு குப்பை இல்லாத கல்லூரி என்ற அந்த அடிப்படையில ஒரு திட்டத்தை ஏற்படுத்தி இந்த வாரம் சிறந்த முறையில நம்முடைய கல்லூரியை கிளீன் செய்த கிளாஸ் வந்து நம்ம நைன்த் மாணவர்கள். எனவே இந்த நேரத்துல அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா குனியறதுக்கு கூட சோம்பேறித்தனப்படுற இந்த காலத்துல மொத்த கல்லூரியும் அப்படி கிளீன் பண்ற அந்த இது திறமை இருக்குது, இது அற்புதமான திறமை. அதற்கு மிக்க நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.